வணக்கம் உறவுகளே. காலம் கடந்த கன்னித்தமிழ் தாயின் புகழை பற்றி கடைக்கோடி தமிழனாக நான் கவிதை படிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். பெருவயிற்று குளத்தினில் நானும் குத்தவைத்திருந்த வேளை என் தாய் கைவளை ஓசையுடன் பல ஒலிகள் ஒலிக்க கேட்டேன். வீரென கத்தி நானும் காற்றில் கைகால் உதைத்த வேளை என்னை அணைத்த என் தாய் ஆறுதலில் அதே ஒலி ஒலிக்க கேட்டேன். பிறண்டு உருண்டு தவழ்ந்து நான் மண் தரையை அளந்த வேளை அதே ஒலி என் நாவழி இணையறியாது கூற கேட்டேன். அது வெறும் ஒலி அல்ல, பழம்பெரும் என் மொழி என நான் அறிந்த வேளை மொழிகாட்டும் வழிகாண பள்ளிக்கு நடந்து சென்றேன். அகரம் முதல் நகரம் என என் மொழி வடிவை நான் மகிழ்ந்த வேளை அளப்பரிய அதன் ஆழச் சுவை எண்ணி என்னுள் நானே வியந்து போனேன். பாரதி குரலையும் வள்ளுவன் குரலையும் பாடநூல் வழி நான் கற்ற வேளை தள்ளாட வைக்கும் அதன் தளரா இளமை கண்டு வாசிப்போர் மத்தியில் நானும் ஒரு யாசகனானேன். ஓரெழுத்தில் பல பொருள், பல பொருள் கூறும் ஓரெழுத்து என எல்லை விரிந்த என் மொழியின் விசாலம் கண்ட வேளை முதிர்விலா கண்ணியான மூத்த மொழி கொண்டோனாய் என இப்பிறவி பெற்றமைக்கு எந்தைக்கு நன்றி சொன்னேன். சிறு வெற்றி குறு பரிசு என என் மொழி பேசி நான் அடைந்த வேளை நன்றியாய் ஒரு நாள் உனை தலைப்பாக்கி ஓர் கவி கூற அன்றே நான் விளைந்திருந்தேன். பல கிறுக்கல்கள் சில உளறல்கள் என என் தாயும் என் தமிழும் எனக்கிட்ட பிச்சை என நான் உணர்ந்த வேளை நால்வர் சுமக்கும் பல்லக்கில் நான் உறங்கும் நாள் வரை இப்பிச்சை எனக்கு தொடர்ந்து அளிக்க கோரி என் தமிழ் தாயை நான் நித்தம் வேண்டிக் கொள்வேன். நன்றி, வணக்கம்.